ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி En Mann En Makkal வந்து யாத்திரை வரும்போது நிறைய பேருக்கு வந்து Annamalai சார் வந்து ரொம்ப பேர் பிடிக்கும். அதனால எல்லாருமே சாதாரண மக்கள் கூட வந்து Annamalai பார்க்கணும்னு சொல்லி ஆர்வமா வந்திருக்காங்க. இந்த மாதிரி என்ன மாதிரி நிறைய பேர் வந்திருக்காங்க. அவர் வந்து ரொம்ப பிடிக்கும். 9 ஆண்டு கால ஆட்சியில் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ரீச் ஆகிற மாதிரி எல்லா ஒரு திட்டமும் இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா சிறுபான்மையின் மக்களுக்கு வந்து முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்தாரு. அப்போ வந்து அவங்க மத்தியில் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரீச் ஆனாரு. அதே மாதிரி தூய்மை இந்தியா திட்டம் இருக்கு. தூய்மை சுவிட்ச் பாரத திட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஒவ்வொரு கிராமத்தில் இருக்கிற அந்த குப்பைங்கள்லாம் வந்து கழிவுங்கள்லாம் ரிமூவ் பண்ணி அந்த இடத்துல தேவையான உதவிகள்லாம் பண்ணியிருக்காரு. அதனால வந்து அந்த திட்டம் வந்து நிறைய சிறப்பாக போயிட்டு இருக்கு. தூய்மை இந்தியா திட்டம். Annamalai வரை வந்து பாத்தீங்கன்னா சுனாமியோட அதிகமா இருக்குன்னு நான் எதிர்பார்க்கிறேன். அவர் ரொம்ப எங்களுக்கு பிடிக்குங்க. ஒரு Annamalai வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயசுல ஒரு 36 வயசுல IPSன்ற ஒரு போஸ்ட் உயர்ந்த லெவலுக்கு போயிட்டு அதை வந்து மக்களுக்காக இப்போ ஒரு நல்ல திட்டங்கள்லாம் கொண்டு வரணும், மக்களுக்காக நிறைய சேவை செய்யணும் அப்படின்றதுக்காக அவரோட பணியை வந்து ரிசைன் பண்ணிட்டு வந்திருக்காரு இந்த சின்ன வயசுல. ஆனா இந்த சின்ன வயசுல மத்த அதிகாரிங்க யாருமே இன்ன வரையிலும் ரிசைன் பண்ணது கிடையாது சரித்திரம். ஆனா இப்போ வந்து Annamalai வந்து ரிசைன் பண்ணிட்டு மக்களுக்காகவே செயல்படுத்தணும், இந்த திட்டத்தை வந்து நிறைய பண்ணணும், மக்களுக்காக நிறைய உதவி பண்ணணும், சேவைகள் பண்ணணுன்றதுக்காக அவர் வந்திருக்காரு. அவரோட இது வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு எங்களுக்கு. நாங்களாம் அவர் வந்ததுல இருந்து 6 வருஷமா ரொம்ப பார்த்துட்டு இருக்கிறோங்க. அவர் நல்லாவே தெரியும்.
இப்போ Annamalai அண்ணா வந்த பின்னாடி நல்ல அருமையா ஒரு மக்கள்கிட்ட ரொம்ப ரீச் ஆகுது. ஒரு வயசு வித்தியாசம் பார்க்காம நல்ல ஒரு எல்லாருக்கிட்டையும் சரிசமமா பழகுறாரு, அன்பா பழகுறாரு.
அன்பா பழகுறாரு.
நல்ல ஒரு அருமையா போயிட்டு இருக்கு. அவர் மிகப்பெரிய தலைவருங்க. உலக நாட்டில் இருக்கிற பூரா அனைத்து பேருமே பாராட்டுறாங்க அவரை, உலக நாடே பாராட்டுறாங்க.
உலக நாடே வல்லரசா கொண்டாடணும்.
அந்த அளவுக்கு மிக சிறப்பான தலைவர். நம்மளெல்லாம் வந்து நம்மளுக்கெல்லாம் அவர் கிடைச்சது மிகப்பெரிய வரப்பிரசாதம். அருமையான அற்புதமான தலைவர். நம்மளுக்கெல்லாம் இன்னும் மறுபடியும் இன்னும் ஒரு வாட்டி வந்து விட்டார்னா நம்ம நாட்டை வந்து உலக லெவல் முதல் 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 நாடாக கொண்டு செல்வார். அது ஒரு நம்பிக்கை இருக்குது மக்கள் மத்தியில. அவர் மறுபடியும் அவர் தான் வருவார். அவர் நல்ல ஒரு மனிதருங்க. IPS officer வந்து ராஜினாமா பண்ணிட்டு வந்து மக்களுக்காக சேவை பண்ண இந்த ஒரு ஒரு இளம் வயசுல வந்து மக்கள் தான் என் வேணும், நம் தமிழ்நாட்டுக்கு மாற்றம் ஒரு வேண்டும். ஒரு ஆண்ட கட்சி ஆளுங்கட்சி அது ஒண்ணுமே மக்களுக்காக ஒன்றும் சிறப்பான திட்டங்கள் எதுவும் கொண்டு வரல. அதனால வந்து அவர் வந்து வந்தால் நல்லா செய்வாரு. அதனால வந்து சின்ன வயசுல இருந்து பெரிய வயசு வரலும் எல்லாமே அனைத்து பேரும் அற்புதமா அவரை வந்து லைக் பண்றாங்க. நாங்க ஒரு கற்பனையோட எதிர்பார்க்கறோங்க. அது எந்த முறையில சொல்லணும்னு அது ஒரு ஆனந்த மகிழ்ச்சியா இருக்கு.
இதை வந்து ஒரு BJP யினுடைய வளர்ச்சியா பார்க்கறேன். அந்த காலத்துல வந்து BJP னாவே வெளியே வர்றதுக்கு பயந்துருந்தாங்க. ஆனா அந்த Annamalai வந்த பின்னால யாருக்கும் பயம் இல்லை, தைரியத்தோட இன்னைக்கு வெளியே வந்து வராங்க. இருக்கக்கூடிய மக்கள் வெளியே வராங்க. சிறப்பாக்குது. லஞ்ச லாவண்யம் இல்லாமல் ஒரு நேர்மையான ஆட்சியாக இருக்கிறது. இந்த நாட்டை இனிமேல் யார் ஆண்டாலும் மனைவி மக்கள் இல்லாத ஒரு சாமியார் வந்து ஆண்டாதான் நாடு சிறப்பா இருக்கும். வாரிசே இருக்கக்கூடாது. வாரிசு அரசியல் என்னைக்குமே உதவாத போயிடும். 2024 வந்து மக்கள் மத்தியில வந்து ஒரு சிறப்பான ஒரு பேச்சாளியா இருக்கிறார் Annamalai. தைரியத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி இருக்கிறார். மக்கள் மத்தியத்தில் ஒரு தைரியத்தை BJP ன்றனாவே வெளியே வர்றதுக்கு பயந்துருந்தாங்க. இப்போ அதெல்லாம் கடந்து இன்னைக்கு வெளியே வர ஒரு உற்சாகத்தையும் தைரியத்தையும் உருவாக்கிக்கிறார் Annamalai. லஞ்ச லாவண்யம் குறையும், நேர்மையான ஆட்சி நடக்கும்னு எதிர்பார்க்கிறோம்.
சிறப்பான ஒரு மக்கள் விழிப்புணர்வு. இவ்வளவு நாள் வந்து இந்த ஏரியாவில் BJP ங்கிற ஒரு கட்சி வந்து வளர்ச்சியாகவும் இருந்தது. என் மக்கள் என் மாநிலம் அப்படிங்கிற ஒரு இதில் பாத யாத்திரையின் மூலயமா விழிப்புணர்வு வந்துட்டு இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி ஒரு ஏற்கனவே பழசு கிட்டத்தட்ட திராவிட ஆட்சி வந்து ஒரு 40-50 ஆண்டு காலம் இருந்த வந்து மாற்றம் கண்டிப்பாக ஒரு மாற்றம் இருக்கும் அப்படிங்கிற மக்கள் எதிர்பார்க்குறாங்க. அந்த மாற்றத்துக்கு உண்டான இதுதான் சிறப்பான ஆட்சி தான். நல்ல சிறப்பான திட்டங்கள். அந்த திட்டங்களை வகுக்கிறதுனால தான் இன்னைக்கு சிறப்பாக போயிட்டு இருக்கு. வேர்ல்டு லெவல் உலக மக்களை திரும்பி வீக்கம் பார்க்குற அளவுக்கு இருக்குங்க. அதாவது சிறந்த ஒரு நிரந்தர முதல்வராக வருவார்னு நான் எதிர்பார்க்குறேன். அதாவது இன்னைக்கு இருக்கிற மக்கள், அதாவது இந்த மாநிலம் வந்து கடைக்கோடியா போயிட்டு இருக்கு. நல்ல ஒரு சிறப்பான மாநிலன்றதோட இல்லாம ஃபாரின் மற்ற அதர் கண்ட்ரி என்ன லெவலில் இருக்கோ அந்த இதுக்கு அச்சீவ்மெண்ட் போவோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க எல்லாம் ஒரு படிப்பறிவு இல்லாதவங்க. இது நல்ல ஒரு எஜுகேட்டட் பர்சன். ஒரு எஜுகேட்டடுக்கு என்ன அச்சீவ்மெண்ட் பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணி.
பாதையாக ஒரு எழுச்சியா ஒரு விஷயமா பார்க்குறோம். மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சி இருக்கு. அதான் ஒரு எழுச்சி நாயகனாக நாங்கள் பார்க்குறோம் Annamalai யை. எல்லாம் சூப்பராக இருக்கு, எந்த குறையும் இல்லை. லஞ்சம் லாவணியம் இல்லாமல் நேர்மையான அரசியலாக இருக்கு. ஜனம் நல்லா இருக்குன்னா, சுபிட்சமா இருக்குன்னா ஒரு வருகை அவசியம் தான், தேவையான தவிர்க்க முடியாத ஒரு சமாச்சாரம். எல்லாம் இப்போ லஞ்சம் வாங்குறது வாரது, இந்த வாரிசு இல்லாமல் இருக்கிறது, நிர்வாகம் நல்லா இருக்கும். மக்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பை இருக்கு.
எப்படி Annamalai வந்து நல்லா பண்ணுவார் அப்படின்ற ஒரு மோடியை வந்து நல்ல மேலே இடத்துல நல்லா பண்ணுற மாதிரி நம்ம தமிழ்நாடும் நல்லா பண்ணுவார் அப்படின்ற மாதிரி மக்கள் நம்புகிறாங்க. சிறப்பாக இருக்குது. குஜராத் மாதிரி பண்ணணும் தமிழ்நாட்டை அப்படின்னு தான் எனக்கு ஒரு ஆசை. சூப்பராக இருக்கும். தமிழ்நாடு தலைகீழ மாறும். இவங்க ஆட்சி வந்து இவங்களை குறை சொல்கிறது, அவங்கள குறை சொல்கிறது, இதுதான் பண்ணிட்டு இருக்கிறாங்களா, மக்களை கூமுட்டத்தனமாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர் வந்தாருன்னா தலைகீழ மாறும்.
அதாவது இந்த En Mann En Makkal வந்து ரொம்பவும் சிறப்பா போயிட்டு இருக்கு. இது வந்து ஒரு அடுத்த கட்டம். தமிழ்நாட்டோட மக்கள் கிட்ட வந்து Annamalai வந்து எவ்வளவு தூரம் போய் சேர்றாருங்கிறது இதுக்கு ஒரு அடுத்த கட்டமா பாக்குறோம். இது வந்து நாங்க பயங்கரமா எதிர்பார்த்தோம். ஏன்னா மக்களோட பிரச்சனை மக்கள் கிட்ட போய் கேட்டாதான் தெரியும். நம்ம நாலு ஒரு ஸ்டேஜ் போட்டு அங்க உட்காந்துக்கிட்டு நாலு பேர்கிட்ட கேட்டா தெரியாது. ஒவ்வொரு ஊரா போய் கேட்கும் போது ஒவ்வொரு ஊர்ல ஒவ்வொரு பிரச்சனை. இப்ப என் ஊர்ல பாத்தீங்கன்னா என்னோடது வந்து கிரஷர் பிரச்சனை.
எங்க ஊரெல்லாம் எல்லா வாழ்வாதாரமும் விவசாயம் தான். விவசாயத்துக்கு நாங்க தண்ணி அந்த கிரஷர் வந்தப்ப வந்து எங்களால தண்ணிக்கு ஒன்றும் பண்ண முடியல. இந்த மாதிரி நிறைய பிரச்சனை இருக்கு. ஸோ இவர் வர்றது எங்களுக்கு ஒரு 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 பாயிண்ட் லெவலா ஒரு கான்பிடன்ஸ் வந்து கிடைக்குது. ஸோ நம்ம ஒரு யங்ஸ்டர் வராரு, ஸோ இவர்கிட்ட சொன்னா நம்ம பிரச்சனை சொன்னா இன்னும் கொஞ்சம் எடுத்து சொன்னா இன்னும் தெளிவா புரியும். இது நிறைய பேருக்கு தெரியாது. சோசியல் மீடியா நீங்க தான் கொண்டு போய் காமிக்கணும் நிறைய பேருக்கு. இவர் வருகையை வந்து ரொம்ப எதிர்பார்த்தோம், எதிர்பார்த்ததோட சிறப்பா செஞ்சுட்டு இருக்கிறாரு. அதனால நல்ல விதமா தான் போயிட்டு இருக்குது. ஆட்சி வந்து நல்லபடியா போயிட்டு இருக்கு. இன்னும் மீண்டும் மீண்டும் தொடரணும். அதாவது நம்ம தமிழ்நாட்டு மக்களிடையே வந்து மோடியோட திட்டங்கள் வந்து நிறைய தெரியல, நிறைய இருக்கு, நிறைய எக்கச்சக்கமா உஜ்வான் திட்டம், வீட்டுக்கு வீட்டு குடிநீர் திட்டம், அந்த மாதிரி விவசாயிகளோட இதாகட்டும் எல்லாமே. இப்போ யாரு இப்போ நம்ம ரேஷன் கடையில அரிசி போடுறாங்க, யாரு போடுறாங்க? மத்திய அரசோட 5 கிலோ அரிசி தான் நமக்கு வருது. ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட இருந்து நமக்கு 2 கிலோ அரிசி தான் வருது. அது நமக்கு சரியா வந்து சேர்றது இல்ல. ஒரு குடும்பத்துல வந்து 3 பேர் 4 பேர் இருந்தா தான் அந்த 5 கிலோ அரிசி நம்ம மத்திய கவர்மெண்ட்ல இருந்து வருது, நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருந்து நமக்கு வர்றது இல்ல. சோ இந்த மாதிரி நிறைய வந்து நம்ம இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் ஏஜ்ல இருக்கவங்களுக்கு தெரியுது. பட் ஏஜ்டு பீப்புள்ஸ்க்கு வந்து ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. இப்ப மேல மோடி வந்து என்ன திட்டம் பண்றாரு, என்ன போயிட்டு இருக்குங்கிறது நிறைய தெரியல. சோ இவரோட இதுல வந்து நிறைய கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வெளியே தெரிய ஆரம்பிக்குதுன்னு நான் நினைக்கிறேங்க. அவரோட கொள்கை, இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு கொள்கை பிடிக்கும், இல்ல நான் அந்த கட்சியில் இருக்கிறேன், இந்த கட்சியில் இருக்கிறதுனால இந்த கட்சியில நான் மீண்டும் தொடரணும்னு நமக்கு வந்து கொள்கை. அவர் என்ன நினைக்கிறாரு, நல்லா இருக்கணும் மக்கள், நாட்டு மக்கள் நல்லா இருந்தா தான் நம்ம நல்லா இருக்க முடியும்னு அவங்க நினைக்கிறாங்க. மத்தவங்க வந்து அவன் இப்படி பண்ணிட்டான், நான் இப்படி பண்றேன், அவங்கள விட நான் சிறப்பா செய்யறேன், என்னை விட அவங்க சிறப்பா செய்யறாங்கன்னு தான் நினைக்கிறாங்க. ஆனா மக்களுக்கு என்ன தேவைன்றது இவர் புரிஞ்சிருக்கிறாருன்னு நான் யோசிக்கிறேங்க. அதாவது ஒரு அடுத்த இப்போ வந்து நம்ம ஏடிஎம்கே டிஎம்கே மட்டும் இருக்கிறோம். இவங்களை தவிர்த்து அடுத்து ஒரு ஆள் வரணும்னா அவர் வந்து இவர் தான் கேப்பபிள். அடுத்து இவர் இங்க இருந்து மோடியோட இடத்துக்கு போனாலும் இவர் தான் கேப்பபிள். ஸோ நம்ம இங்க ஜெயிச்சுட்டு இங்க நம்ம கொடியை நட்டுட்டு தான் நம்ம போய் சென்ட்ரல் நட முடியும். அதாவது இந்த 2026 வந்து நான் பயங்கரமா எதிர்பார்க்கிறோம். முதல் இங்க வந்து ஊழல் இல்லாத ஆட்சி வரும், ஒரு நேர்மையான ஆட்சி வரும். இப்போ நீட்டுக்கு வந்து டாக்டர்ஸ்க்கு வந்து நீட் வைக்கிற மாதிரி அமைச்சர்ஸ்க்கும் ஒரு எக்ஸாம்ஸ் வச்சு அது அந்த மாதிரி ஒரு நல்ல மக்களுக்கு சேவை செய்யற ஆட்களா தேடி பிடிச்சி நல்ல மக்கள் நல்ல அமைச்சரா கொண்டு வந்து வைப்பாரு. ஸோ தமிழ்நாடு வந்து இன்னொரு 2.0 தெரியும். இவர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா தமிழ்நாடு 2.0 நம்ம எதிர்பார்க்கலாம். அதுதான் முன்ன சொன்ன மாதிரி தான் நிறைய பேருக்கு நம்ம ஏஜ் பீப்புள்ஸ்க்கு வந்து சோசியல்ல என்ன நடக்குதுன்னு தெரியல, கரண்ட்ல இப்ப என்ன நடக்குதுன்னு தெரியல. ஸோ நம்ம இந்த ஏஜ் யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து என்னன்னா இவர் இது பண்றாரு, இவர் இந்த மோட்டிவ்ல இருக்காரு அப்படிங்கிறது தெளிவா தெரிஞ்சிருக்கு. அதனால நிறைய யங்ஸ்டர்ஸ் பீப்புள்ஸ் வராங்க.